ஊத்துக்குளியில் சமூக விரோதிகளின் கூடாரமாகும் அரசு மதுபான கடை முப்பத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது. அமைச்சர் பி ஏ பினாமி என்பதால் கண்டு கொள்ளாத அதிகாரிகள். தினம் தினம் அச்சத்தை சந்திக்கும் பெண்கள், பொதுமக்கள். திருப்பூர் ஊத்துக்குளி ரயில்வே நிலையத்திலிருந்து ஊத்துக்குளி பஸ் ஸ்டாண்ட் செல்லும் ரோட்டில் செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடை எண் முப்பத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது. இந்த மதுபான கடையால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வந்தது. மேலும் மது அருந்திய மது பிரியர்கள் பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் பல்வேறு வகையில் இடையூறு கொடுத்து வந்தனர். இதனால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி பொதுமக்களின் பல்வேறு போராட்டங்களுக்கிடையே அரசு மதுபான கடையை திருப்பூர் மாவட்ட டாஸ்மாக் நிர்வாகம் உத்தரவால் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அரசு மதுபான கடை இடமாற்றம் செய்யப்பட்ட இடம்தான் தற்பொழுது பெரும் சர்ச்சையாக உள்ளது. அமைச்சர் முத்துசாமியின் உதவியாளர் எந்தவித அடிப்படை வசதியோ பாதுகாப்பு வசதியோ வழித்தடமோ இல்லாத தனது சொந்தமான இடத்திற்கு அரசு மதுபான கடையை தனது அதிகார செல்வாக்கால் கொண்டு வந்துவிட்டார். ஊத்துக்குளி ரயில்வே நிலையத்திலிருந்து ஊத்துக்குளி பஸ் ஸ்டாண்ட் செல்லும் ரோட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் உள்ளே விவசாய காட்டுக்குள் எவ்வித பாதுகாப்புமின்றி வழித்தடங்களில் போதிய மின்விளக்கு வசதியோ இன்றி இருளில் இந்த அரசு மதுபான கடை செயல்படுகிறது. பெரும்பாலும் மது அருந்த வருபவர்கள் குற்ற பின்னணி உள்ள சமூக விரோதிகளாக உள்ளார்கள். மது அருந்திவிட்டு அருகே உள்ள பல்வேறு தொழில் நிறுவனங்களை ஏதாவது ஒரு விதத்தில் பதம் பார்த்து விடுகிறார்கள். மது அருந்திய காலி பாட்டில்களை, பிளாஸ்டிக் டம்ளர்களை, பிளாஸ்டிக் வாட்டர் கேன்களை விவசாய நிலத்தில் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். உடைந்த பாட்டில் கண்ணாடிகள் இங்கே நடமாடும் விவசாயிகள், கால்நடை மேய்க்கும் நபர்கள், பொதுமக்கள் கால்களை காயப்படுத்தி பதம் பார்த்து விடுகிறது. அப்பகுதியில் குடியிருக்கும் வீட்டின் முன் வாந்தி எடுப்பதும் அரைகுறை ஆடையுடன் படுத்து தூங்குவதும் என பல்வேறு லீலைகள் தினம்தோறும் நடைபெற்று வருகிறது. முக்கியமாக இந்த பகுதியில் நீதிபதியின் ஒருவர் குடியிருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதிக்கு அரசு மதுபான கடை வேண்டாம் என பொதுமக்கள் பல்வேறு வகையில் எதிர்ப்பு தெரிவித்தும் அமைச்சர் முத்துசாமியின் உதவியாளர் என்பதால் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அரசு மதுபான கடையை இந்த இடத்திற்கு கொண்டு வந்துவிட்டார். கடை செயல்பட தொடங்கிய நாள் முதல் இப்பகுதி மக்கள் தினம் தினம் பல்வேறு இன்னல்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் சந்தித்து வருகிறார்கள். இது மட்டுமின்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் மற்ற மதுபான பார்களை விட பல மடங்கு விலையில் மதுபானம் விற்பனை செய்தாலும் மதுபானத்துடன் தண்ணீர், பிளாஸ்டிக் டம்ளர், பல்வேறு வகையில் சைடிஷ் என இலவசமாக குடிமகன்களை கவர தாராளமாக வழங்கப்பட்டு வருவதாலும் குடிமகன்கள் ஆற அமர்ந்து இயற்கை சூழலில் மது அருந்த அமைதியான இடம் என்பதால் பல்வேறு பகுதிகளிலிருந்து மதுப்பிரியர்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் வருத்தத்துடன் தெரிவிக்கிறார்கள்.
அமைச்சர் உதவியாளர் செல்வாக்கால் உள்ளூர் மக்கள் படும் அவதி வரும் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என உடன்பிறப்புகள் புலம்பி வருகிறார்கள்.